அமைச்சர் பதவியில்தான் இருக்கிறாரா ops? கடுகடு கார்டன், கதிகலக்கும் கோட்டை. அப்பல்லோ மருத்துவமனையில் அறுபத்தி இரண்டு நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார் முதல்வர் jayalalitha. முதல்வருக்கான அதிகாரங்களை கையில் வைத்திருந்தாலும் அமைச்சரவையிலிருந்து புறக்கணிக்கப்பட்ட ஒருவராகத்தான் ops நடத்தப்படுகிறார் என அதிர வைக்கின்றனர் தலைமைச் செயலக அதிகாரிகள். தமிழக முதல்வர் jayalalithaவிற்கு அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சையின் பலனாக நல்ல முறையில் குணமடைந்து வருகிறார். அவர் எப்பொழுது கார்டன் திரும்ப வேண்டும் என்பதையும் அவரே முடிவு செய்வார் என அப்பல்லோ நிர்வாகம் அறிவித்துவிட்டது. அதற்கேற்ப மருத்துவமனையில் தங்கியிருந்து பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வருகிறார். இன்னும் சில நாட்களில் கார்டன் திரும்புவார் என admk வட்டாரத்தில் தகவல் பரவுகிறது. அதே நேரம் ஆட்சி அதிகாரத்தில் sasikalaவின் ஆதரவை பெற்றவர்கள் மட்டுமே கோலச்சுகின்றனர். துறை ரீதியான ஆய்வுக் கூட்டத்தை நடத்துவதற்கு கூட அவருக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னிடம் நீட்டப்படும் கோப்புகளில் கையெழுத்திட்டு வருகிறார் என்கிறார் தலைமைச் செயலக அதிகாரி ஒருவர். தொடர்ந்து தமிழக முதல்வர் jayalalitha தீவிர சிகிச்சையில் இருந்தபோது ஆட்சி அதிகாரத்தை கவனித்துக் கொள்வது யார் என்ற கேள்வி அரசியல் மட்டத்தில் எதிரொலித்தது. எதிர்க்கட்சிகளின் தொடர்ச்சியான வற்புறுத்தலின் பேரில் கடந்த அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் முதல்வரின் அதிகாரங்கள் வழங்கப்படுவதாக அறிவித்தார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். அதிகாரங்களை எடப்பாடி பழனிசாமியிடம் கொடுக்கவே விரும்பினார் sasikala. மத்திய அரசின் அழுத்தத்தின் பேரிலேயே ops வசம் பொறுப்புகள் வழங்கப்பட்டன என்ற தகவல்களும் வெளியாகின. கடந்த நாற்பது நாட்களுக்கு மேலாக பொது நிர்வாகம், உள்துறை உள்ளிட்ட துறைகளை கவனித்து வருகிறார் o.Panneerselvam. ஆனால் இதுவரையில் உள்துறை செயலர் அபூர்வா வர்மா அவரை சந்திக்கவில்லை. உள்துறைக்கு பொறுப்பு வகிப்பவர் என்ற முறையில் காவல்துறை தலைவர், சென்னை மாநகர கமிஷனர் உட்பட யாரும் கோட்டையில் சென்று அவரை சந்திக்கவில்லை. பள்ளி கல்வித்துறை தொடர்பாக அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அதிகாரிகளை அழைத்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகிறார். வணிக வரித்துறை அதிகாரிகள் கூட்டத்தை அமைச்சர் வீரமணி நடத்துகிறார். ஆனால் மாநில மக்களின் நலன் சார்ந்த அதிகாரங்களை வைத்திருக்கும் பன்னீர்செல்வத்திற்கு ஆய்வுக் கூட்டம் நடத்துவதற்கு sasikala தரப்பிலிருந்து அனுமதி அளிக்கப்படவில்லை. மத்திய அரசு அறிவித்த ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்ற அறிவிப்பில் என்ன செய்யப் போகிறோம் என எந்த அறிக்கையும் ops இடமிருந்து வரவில்லை. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக காவல்துறை ஆணையரிடமிருந்து மட்டுமே தகவல்கள் வருகிறது. என்ன சொல்லப்படுகிறதோ அதை மட்டுமே செய்ய வேண்டும் என sasikala தரப்பிடம் அனுசரித்து செல்கிறார். மாநிலத்தின் உள்துறை பொறுப்பு கைவசம் இருந்தாலும் அப்பல்லோ மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல்தான் வந்து செல்கிறார். அப்பல்லோவில் அமர்ந்து கொண்டே அமைச்சர்களுக்கு சொல்லப்பட வேண்டிய தகவல்கள் அனைத்தும் எடப்பாடி மூலமும், அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து முதல்வரின் ஆலோசகர் ஷீலா பாலகிருஷ்ணன் மூலமும் செயல்படுத்தி வருகிறார் sasikala. எந்த பணிகளும் இல்லாமல் அப்பல்லோவிற்கும் கோட்டைக்கும் வந்து செல்கிறார் o.P.S என விவரித்து முடித்தார். மத்திய அரசின் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற அறிவிப்பால் விவசாயிகள் கடுமையான துன்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது தொடர்பான ஆய்வுக் கூட்டத்தை நடத்திய அமைச்சர் செல்லூர் ராஜு, தமிழக விவசாயிகள் எந்தவித சிரமமும் இன்றி தங்கள் விவசாய பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு வசதியாக முதலமைச்சர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முன்னோடி திட்டம் ஒன்றை அறிவித்தார் என பேசியிருக்கிறார். அதிகாரம் இல்லாத முதல்வராக jayalalitha இருக்கும்போது அமைச்சர் கூறிய கருத்தால் ஆட்சி நிர்வாகத்தை யார் நடத்துகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது என அதிர வைத்தார் திமுக பொருளாளர் ஸ்டாலின். இதே கேள்வியை பாமக நிறுவனர் ராமதாசும் எழுப்பியிருந்தார். முதல்வரின் அதிகாரங்கள் வழங்கப்பட்ட பிறகு இரண்டு முறை அமைச்சரவை கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார் o.P.S. அதுவும் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட தாள்களில் கையெழுத்து வாங்கிவிட்டு சம்பிரதாயமாக கூடி கலைந்தனர். அந்த கூட்டத்தில் முதல்வரின் படம் நடுநாயகமாக வைக்கப்பட்டிருந்தது. அமைச்சர்களின் ஆய்வுக் கூட்டத்திலும் மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆணைக்கு இணங்க என்றுதான் பேசுகிறார்கள். கூட்டுறவுத்துறை அமைச்சர் நடத்திய கூட்டத்தில் விவசாய பிரச்சினை பற்றி பேசிய விவரங்கள் வெளியானதால் அரசியல் ஆக்கப்பட்டுவிட்டது என்று கூறுகின்றனர் கோட்டை வட்டாரத்தில். வெளி உலகிற்கு முதல்வரின் அதிகாரங்கள் ஓபிஎஸ்ஸின் வசம் உள்ளது போன்ற தோற்றத்தை கொடுத்தாலும் உண்மையில் அதிகாரமில்லாத அமைச்சராகத்தான் அவர் தொடர்கிறார் என்கின்றனர் கார்டன் வட்டாரத்தில்.